இச்சையைப் பற்றி பைபிள் என்ன சொல்கிறது? இச்சை எதிரியின் வலிமையான ஆயுதங்களில் ஒன்றாகும். பெரும்பாலான மக்கள் இச்சை என்பது பாலியல் பாவத்தைப் பற்றியது மட்டுமே என்று நினைக்கிறார்கள். ஆனால் பைபிள் அதைவிட மிகப்பெரியது என்று நமக்குக் காட்டுகிறது. இச்சை என்பது கடவுளிடமிருந்து நம்மை விலக்கி இழுக்கும் ஒரு வெறுமையான ஆசையைக் குறிக்கிறது. நாம் அதை சமாளிக்கவில்லை என்றால் அது நம் இதயங்களைக் கட்டுப்படுத்தி நம் நோக்கத்தை அழிக்கக்கூடும். இன்று 6 வகையான இச்சைகள், அவை எப்படி இருக்கும், எப்படி விடுபடலாம் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதல் வகை, பாலியல் இச்சை. இதை பற்றித்தான் நாம் அதிகம் கேள்விப்படுகிறோம். இது செயல்களைப் பற்றியது மட்டுமல்ல. அது இதயத்தில் தொடங்குகிறது, கண்களில் தொடங்குகிறது. மத்தேயு 5:28 இயேசு கூறினார், ஒரு பெண்ணை இச்சையுடன் பார்க்கும் எவரும் ஏற்கனவே தனது இருதயத்தில் அவளுடன் விபச்சாரம் செய்துள்ளார். தவறான விஷயங்கள், திரைப்படங்கள், வலைத்தளங்கள் அல்லது சமூக ஊடகங்களில் தொடர்ந்து ஸ்க்ரோலிங் செய்வதால் நம் கண்களை நிரப்பும்போது பாலியல் இச்சை வளர்கிறது. அது இன்பத்தை கொடுக்கிறது, ஆனால் குற்ற உணர்ச்சியையும் வெறுமையையும் விட்டுவிடுகிறது. அதை வெல்வதற்கான வழி, சோதனையிலிருந்து தப்பித்து உங்கள் இதயத்தை கடவுளின் வார்த்தையால் நிரப்புவதாகும். இரண்டாவது, பண இச்சை. பைபிள் இதை பணத்தின் மீதான ஆசை என்று அழைக்கிறது. ஐசுவரியவான்களாக இருக்க விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் முட்டாள்தனமான மற்றும் தீங்கு விளைவிக்கும் பல இச்சைகளிலும் விழுகிறார்கள். இது மக்களை அழிவுக்குள் மூழ்கடிக்கும். 1 தீமோத்தேயு 6:10 கூறுகிறது, பணத்தின் மீதான ஆசை எல்லா வகையான தீமைகளுக்கும் வேர். கடவுள் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வார் என்று நம்புங்கள். உங்களிடம் உள்ளதற்கு நன்றியுடன் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். மூன்றாவது, அதிகாரத்திற்கான இச்சை. சிலர் கட்டுப்பாட்டைப் பற்றி கவலைப்படுவது போல் பணம் அல்லது இன்பத்தைப் பற்றி கவலைப்படுவதில்லை. அவர்கள் மற்றவர்களை ஆதிக்கம் செலுத்த விரும்புகிறார்கள், பொறுப்பில் இருக்க விரும்புகிறார்கள், எல்லோரும் கேட்கும் ஒருவராக இருக்க விரும்புகிறார்கள். ஆனால் இயேசு, உங்களில் பெரியவராக விரும்புகிறவன் கட்டுப்படுத்துவதிலிருந்து அல்ல, சேவை செய்வதிலிருந்துதான் வரவேண்டும் என்று போதித்தார். மார்க் 10:43 கூறுகிறது, உங்களில் பெரியவராக இருக்க விரும்புகிறவன் உங்களுக்கு ஊழியனாக இருக்க வேண்டும். ஆனால் அதிகார ஆசை பெருமையால் இயக்கப்படும் போது அது இச்சையாகவும் ஆபத்தானதாகவும் மாறுகிறது. நான்காவது, புகழ் மற்றும் கவனத்திற்கான ஆசை. இது கவனிக்கப்படவும் விரும்பப்படவும் போற்றப்படவும் வேண்டும் என்ற ஏக்கம். இன்று சமூக ஊடகங்களில் இந்த வகையான காமம் எல்லா இடங்களிலும் உள்ளது.
மக்கள் கடவுளை மகிமைப்படுத்துவதற்காக அல்ல, மற்றவர்களிடமிருந்து அங்கீகாரத்தை பெறுவதற்காக இடுகையிடுகிறார்கள். நீதிமொழிகள் 27:20 கூறுகிறது, மனிதனின் கண்கள் ஒருபோதும் திருப்தி அடைவதில்லை. நீங்கள் புகழைத் துரத்தினால் நீங்கள் எப்போதும் அதிக கவனத்தை விரும்புவீர்கள். ஆனால் உண்மையான மதிப்பு மக்களின் அங்கீகாரத்திலிருந்து வருவதில்லை. இது ஏற்கனவே உங்களை தேர்ந்தெடுத்து நேசிக்கப்பட்டவர் என்று அழைக்கும் கடவுளிடமிருந்து வருகிறது. ஐந்தாவது, உணவு மற்றும் இன்பத்திற்கான ஆசை. இது உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடும். ஆனால் பைபிள் அதற்கு எதிராகவும் எச்சரிக்கிறது. பிலிப்பியர் 3:19 கூறுகிறது, அவர்களுடைய முடிவு அழிவு. அவர்களுடைய தேவன் வயிறு. அவர்களுடைய மகிமை அவர்களுடைய லச்சையே. அவர்கள் பூமிக்கடுத்தவைகளைச் சிந்திக்கிறார்கள். உடல் என்பது தேவனுடைய பரிசுத்த ஆலயம், அதை பாதுகாப்பது நம் கடமை என்று பைபிள் கூறுகிறது. ஆரோக்கியமற்ற, உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் உணவுகளைத் தவிர்ப்பது இதில் அடங்கும். நல்ல உணவையோ அல்லது ஓய்வையோ அனுபவிப்பதில் எந்த தவறும் இல்லை. சுயக்கட்டுப்பாடு என்பது ஆவியின் ஒரு கனி, மேலும் கடவுள் நம்மை ஒவ்வொரு பகுதியிலும் ஒழுக்கமாக இருக்க அழைக்கிறார். ஆறாவது, இந்த உலகப் பொருட்களின் மீது இச்சை. இது ஒரு பொதுவான இச்சை. உடைமைகள், உடைகள், கார்கள், வீடுகள் அல்லது தற்போது பளபளப்பாக தோன்றும் எதற்கும் நிலையான ஆசை. யோவான் 2:16 கூறுகிறது, ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்திலுள்ளவைகளெல்லாம் பிதாவினாலுண்டானவைகளல்ல, அவைகள் உலகத்தினாலுண்டானவைகள். பொருள் சார்ந்த விஷயங்கள் உங்கள் ஆன்மாவை ஒருபோதும் நிரப்ப முடியாது. அவை உடைந்து போகின்றன, மங்கிவிடுகின்றன, அவை பாணியிலிருந்து விலகிச் செல்கின்றன. கடவுள் மட்டுமே நீடித்து அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க முடியும். இப்போது நாம் இடைநிறுத்தி கேட்போம், இவற்றில் எதனுடன் நீங்கள் போராடுகிறீர்கள்? பாலியல் இச்சை, பணத்தின் மீதான இச்சை, அதிகாரம், புகழ், உணவு அல்லது இந்த உலகத்தின் நியாயமான விஷயங்கள். உண்மை என்னவென்றால், நாம் அனைவரும் இவற்றில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவற்றை ஒரு கட்டத்தில் எதிர்கொண்டிருக்கிறோம். ஆனால் இதோ ஒரு நல்ல செய்தி. கடவுள் நமக்கு ஜெயிக்க வல்லமையை கொடுத்திருக்கிறார். ஜேம்ஸ் கார்ஃபோர் கூறுகிறார், கடவுளுக்கு கீழ்ப்படியுங்கள். பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடிவிடுவான். முதல் படி சரணடைதல். நீங்கள் எங்கு போராடுகிறீர்கள் என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள். இரண்டாவது படி, காமத்தை ஓட்டுவதற்குப் பதிலாக உங்கள் மனதை கடவுளின் வார்த்தையால் ஓட்டுவது. மூன்றாவது படி, உங்களை ஊக்குவிக்கவும் உங்களை பொறுப்பேற்கவும் கூடிய மற்றவர்களுடன் நடப்பது.
எனவே, இப்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த வகையான இச்சை நீங்கள் காண்கிறீர்கள்? உங்களுக்கு நேர்மையாக இருங்கள். பின்னர் அதை கடவுளிடம் கொண்டு வாருங்கள். அவர் உங்களை கண்டிக்க காத்திருக்கவில்லை. அவர் உங்களை விடுவிக்க காத்திருக்கிறார். இந்தச் செய்தி உங்களிடம் பேசியிருந்தால், ஆண்டவரே, என்னை விடுவியும் என்று காமெண்ட் செய்யவும். மேலும், விசுவாசத்தில் வளரவும் கடவுளின் சுதந்திரத்தில் வாழவும் உதவும் கூடுதல் போதனைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆமேன்.